அரசாங்க அலுவலகமோ அரசாங்க ஆஸ்பத்திரிக்கோ போக வேண்டிய அவசியமே இல்லை. பிறப்பு இறப்பு சான்றிதழ் வாங்க ஓடி ஓடி டயர்ட் ஆகிட்டீங்களா? இனிமேல் அந்த டென்ஷனே வேண்டாங்க. உங்கள் கையில் ஆண்ட்ராய்டு மொபைலும் வாட்ஸ்அப்பும் இருந்தால் போதும். இது மட்டும் இல்லைங்க, நம்ம அரசாங்கம் உமாஜின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்ற திட்டத்து மூலம் இதன் முதல் கட்டமாக உள்ளாட்சித்துறை சேவைகள், இந்து சமய அறநிலைத்துறை, பக்தர்களுக்கான சேவைகள், மின்சார வாரியம் கட்டணம் செலுத்துதல் உள்ளிட்ட பதினாறு துறைகளைச் சேர்ந்த ஐம்பத்தோரு செயலிகள், அதாவது ஐம்பத்தோரு ஆப்பு நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் விட்டுருக்காங்க. நம்ம வாட்ஸ்அப்பில் ஐம்பத்தோரு ஆப் விட்டுருக்குன்றாங்க. அது எப்படி போய் எந்த ஆப்ஷனில் போய் பார்க்குறதுன்னு தெரியல. அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். என்ன, ஏன்னா எனக்கு ஒர்க் லோடு கொஞ்சம் ஜாஸ்தி, அதனால் இதில் கான்ஃபிடென்ட்டாக என்னால் இருக்க முடியல. டப்புன்னு தெரிஞ்ச நியூஸ் உங்களுக்கு சொல்லுவோம் அப்படின்னு தான் சொல்கிறேன். இதில் வந்து நீங்கள் எப்படி இந்த பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துக்கலாம் அப்படின்றத பற்றி இப்போ பார்ப்போம். நம்ம தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை சார்ந்த சான்றிதழ் பெற இப்போ நான் சொல்கிற வாட்ஸ்அப் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்பிளேலையும் கொடுக்குறேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நீங்கள் குறுஞ்செய்தி அனுப்பிச்சிங்கன்னா அவங்க அதுக்கு உண்டான தகவல் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவாங்க. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. எழுபத்தி எட்டு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தஞ்சி. இன்னொரு வாட்டி பார்ப்போங்களா? எழுபத்தி எட்டு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. இந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் தட்டி விடுங்க. உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட்டா டெத் சர்டிஃபிகேட்டா எதை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும்னு தகவல் சொன்னோன்னே அவங்க உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க. அது இது வந்து யார் அறிவிச்சிருக்காங்கன்னா, மேட்டா நிறுவனத்தின் இந்திய தலைவர் அருண் ஸ்ரீனிவாஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம மேடா நிறுவனத்தினால அருண் ஸ்ரீனிவாசன்றவங்க வந்து இந்த செய்தி சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. சரிங்களா? அடுத்தடுத்த பதிவில் இது எப்படி இந்த ஆப்பை உள்ளார போய் நம்ம நோண்டி நொங்க எடுத்துருவோம். என்ன?